ஆ?
எங்கிருந்து ஒரு பொண்ணுடைய அழுகு சத்தம் கேட்ட மாதிரி இருந்தது. உங்களுக்கு கேட்டுச்சா?
<laughs> நான் அந்த வயசெல்லாம் எப்பவோ தாண்டியாச்சு. இனி கேட்டாலும் பிரயோஜனம் இல்லை. புரியுது, என்ன பிரச்சனைன்னு புரியுது.
என்ன புரியுது?
ஏதாச்சும் மனசுல இருந்தா சொல்லு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
<laughs> எனக்குன்னு யாரும் இல்ல.
<laughs> அப்புறம் நீ எல்லாம் எதுக்குடா மீசையை வச்சுட்டு சுத்துற? உங்க அம்மாவுக்கு முத முதல்ல நான் லெட்டர் கொடுத்தப்போ என்னோட வயசு என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
<laughs> தெரியும்.
ஆ
அம்மா அந்த லெட்டர் ராமாயணம் புக்ல வச்சிருந்தாங்க.
ஆ
அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது அந்த புக்ல இருந்து நான் எடுத்து என்னுடைய டிராயிங் டீச்சருக்கு கொடுத்தேன்.
ஆ அப்படியா? ஆ ஆ
ஆ, நீங்க வாங்க வேண்டிய அடியை நான் வாங்கினேன்.
ஆ
லவ் லெட்டர் எழுதுறதுல நீங்க ரொம்ப வீக்கு. அப்படி லெட்டர் எழுதுனா இப்ப உள்ள பொண்ணுங்க விழ மாட்டாங்கப்பா. நம்ம அம்மா விழுவாங்க. உங்க லெட்டர் மேல நம்பிக்கை இருந்தா எனக்கு ஒண்ணு எழுதி கொடுங்க. நானும் யாருக்காவது எழுதி கொடுக்குறேன்.
அத குடு.
என்ன சித்தியும் பொண்ணு சேர்ந்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இவளுக்காக வாங்கின கம்மலை இன்னும் நீங்க பாக்கலல்ல?
ஆ எங்க
இந்த கம்மலை வாங்குறதுக்கு அவன் ஒரு தாலிய வாங்கியிருந்தான்னா ஒரு ஆளை கண்டுபிடிச்சி ஆணி பதினாறுல அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
யாராச்சும் மனசுல இருக்காங்களான்னு கேட்டப்போ என்கிட்ட ஒரு லெட்டர் எழுதி கொடுன்னு சொல்றான். நான் அவனுக்காக ஒரு லெட்டர் எழுத போறேன்.
என்னாச்சு?
லெட்டர் எழுத போறாராம். லெட்டர் எழுதுறேன்னு சொல்லிட்டு என்னத்துக்கு இங்க வந்து இந்த பொட்டியை திறக்கறீங்க?
இது எல்லாம் ராதாவோட கல்யாணத்துக்காக நாங்க சேர்த்து வச்சிருந்த நகை. அம்மனியோட தான் நிறைய இருக்கு. எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல மாப்பிள்ளையா இவளுக்கு கட்டி வைக்கணும்னு என்கிட்ட எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பா அவ.
ம் ம்
இதெல்லாம் நீ ஒரு தடவை போட்டு காட்டு, நான் ஒரு தடவை பார்க்கணும்.
அத கொடுங்க, நான் போட்டு விடுறேன். எண்ணி பாக்குறதுக்கு எதுவும் இல்ல, எல்லாம் சேர்த்து நூத்தி ஒரு பவுனுக்கு ஏழு பவுன் தான் கம்மி.
தங்கத்தால நான் ஒரு பெல்ட் போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா ஒரு பர்சையும் சேர்த்து வச்சுக்கோ. சும்மா பந்தா பண்ணிக்கிட்டு யாரையாச்சும் பிடிக்கலாம்ல.
ம்.
இவனை வச்சுக்கிட்டு ஏ அத குடுடா.
நீங்க நகையை பத்த பைத்தியம் ஆயிடுறீங்க.
பைத்தியம் இல்லடா, பைத்தியக்காரா.
காது குத்தணும்ல, ரொம்ப வலிக்குது போல. எழுந்தா அழுக ஆரம்பிச்சிருவா.
எதுக்காக இதெல்லாம் குத்தணும் அப்புறம் கலட்டணும்?
அப்படி சொன்னா எப்படி? பொம்பளை பிள்ளைங்கன்னா அதெல்லாம் பண்ணியாகணும்.
ஐயோ, நம்மளை கஷ்டப்படுத்தாத அம்மாவும் அப்பாவும் கிடைப்பாங்கன்ற நம்பிக்கையில தான் இவளே பூமியில வந்து பிறந்திருப்பா. நாம இப்படி பண்ணுவோம் தெரிஞ்சா இவளே பையனா தான் வந்து பிறந்திருப்பா.
நான் பொண்ணா பிறந்திருந்தா என் காதையும் குத்திருப்பீங்கல்ல?
காது மட்டும் இல்ல, மூக்கையும் குத்திருப்போம்.
அப்பா, அப்பா, நகையால அலங்கரிக்கப்பட்ட உங்க பொண்ணு காதுல இருந்து கயிறு
எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டு அந்த கம்மலையும் போடும்போது இவ அழுகுறா.
அந்த நகையை மாதவண்ணங்கிட்ட கொடுத்து சரி பண்ணலாம், இல்லாட்டி இப்படிதான் அழுதுகிட்டே இருப்பா.
ம்.
எனக்கு ரொம்ப வலிச்சிச்சு.
ஐயோ பரவாயில்ல, வலிச்சாலும் பரவாயில்ல, அதை கலட்டி எடுத்து ரெண்டு நாள் வேப்பங்குச்சி வச்சா வலி சரியா போயிடும்னு அம்மா சொல்லுவாங்க.
நீங்க இப்போ அம்மாவை பாத்தீங்களா?
பார்த்தேன்னு சொல்ல முடியாது, நினைச்சேன், மனசுல இருந்து நினைச்சேன்.
அப்பா, சந்தேகமே இல்லை சித்தி, அப்பா அம்மாவை பார்த்திருக்காரு.
உனக்கு அந்த பாட்டு ஞாபகம் இருக்கா?
இன்னைக்கு நைட் டியூட்டி இல்லையா?
ஆ, இன்னைக்கு நைட் அவ்வளவுதான். எனக்கு பசி தாங்க முடியல.
இது என்ன போலீஸ் ஸ்டேஷன்? அங்க திருடனுங்க இல்லையா?
பசிச்சா திருடுங்களையா புடிச்சு தின்ன முடியும்?
தோசை போடவா?
போய் போடு, பத்து பதினஞ்சு தோசை போடு. என்னது, ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சே.
என்ன சத்தம்?
இப்படி ஒரு சத்தம்.
அது இந்த தோசையோட சத்தமா இருக்கும்.
நீ போடுற தோசைக்கு இவ்வளவு பெரிய சூவா? அது இல்ல மாஸ்டர்.
யாரு? அம்மணியா?
மாஸ்டர்.
அம்மணி இல்லையா? அப்ப யாரு? என்ன என்ன சத்தமா?
ஏதோ ஒரு சத்தம் கேட்டது.
யாரா?
என்னாச்சு?
என்ன என்ன?
என்னாச்சுடா?
என்ன
என்னாச்சுடா?
புடிங்க.
அப்பா, அப்பா.
என்னாச்சுமா? என்னாச்சு சொல்லு. பயப்படாத பயப்படாத, யாரும் இல்ல, சத்தம் போடாத. அட கடவுளே.
ஏன் என் வாச கதவு ஜன கதவுல மூடி இருக்கீங்க?
திருடன் உள்ள போனதுக்கு முன்னாடி முன்னது இல்ல, வெளியில போனதுக்கு பிறகுதான்.
அப்படின்னா திருட உள்ள இருக்கானா? அப்ப தேவையில்லை. ஒரு திருடு ஒரு இடத்துல திருடிட்டானா அதுக்கப்புறம் அவன் நாலஞ்சு மாசத்துக்கு அந்த பக்கமே வரமாட்டான். அதான் எங்களோட தியரி.
ரொம்ப அனுபவமோ?
ஆஹா, கொஞ்ச நாளைக்கு லீவ் எடுத்துட்டு போய் குடும்பத்தை பார்த்துட்டு வரலாமான்னு இப்பதான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்குள்ள இந்த வீட்டுல ஒரு திருடன் புகுந்துட்டான். இது என்ன ஒரு வாத்தியாரே?
இவர் தான் மாஸ்டர், நான் தலையாரி.
நீங்க யாருன்னு கேட்கல. இதெல்லாம் ஒரு ஊரா வாத்தியார? இந்த ஊர்ல திருடங்களை தவிர்த்து வேற யாருமே நல்லவங்க இல்லையா?
நாங்களாம் ரொம்ப நல்ல மனுஷங்க சார். இந்த கூட்டத்தில் ஒரு திருட கூட கிடையாது.
ஐயா யாருன்னு புரியலையே.
என் பேரு பாண்டியன்.
என்ன வேலை பாக்குறீங்க?
எனக்கு வேலை ஒன்றும் கிடையாது.
எனக்கு வேலையை கொடுக்காதயா. போலீஸ் ஷூட் பண்றதுக்கு முன்னாடி வந்து நிக்காதயா, குண்டடிப்பட்டு செத்துருவேன்.
வாசனை நல்லா இருக்கு. விசாரணையில முதல்ல கிடைச்ச ப்ரூஃப். என்னடா லுங்கி இது, குடல புரட்டுது. எதிரி எடுத்துட்டு போய் நல்லா துவச்ச இஸ்திரி போட்டு மடிச்சு வை. நாய மோப்பம் பிடிக்க சொல்லணும்.
அந்த திருடன் அந்த லுங்கியை வச்சு நீ போத்தி விட்டான் சார்.
போத்தி விட்டது நீ பாத்தியா?
நான் தான் பார்க்க முடியாது, இவர் தானே பார்த்தாரு.
யாரு அது?
நான் பார்க்கும்போது திருட லுங்கி இல்லாம இருந்தான் சார்.
ஆஹா, நேக்கடாவா? அவன் துணி இல்லாம இருந்தானான்னு கேட்டேன்.
பார்க்கும்போது ரொம்ப இருட்டா இருந்துச்சு, அதனால எதுவுமே பார்க்க முடியல.
அந்த டைம்ல உன் கண்ணுல என்ன பவர் கட்டா?
அம்மணி, நம்ம சேர்த்து வச்சது இனி நம்ம ராதாவை அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னா? அம்மணி,
என்ன வா. யாரு சொன்னது இந்த மழையில இங்கே வந்து படுத்திருக்க? எப்பவும் தைரியமா இருக்கணும்னு என்கிட்ட சொல்ற ஆளு இப்ப தலை சுத்தி விழுந்து அழுகுறீங்க. எழுந்திருச்சு போய் இனிமே நீங்க என்ன பண்ணணும்னு பாருங்க. நல்லா இருக்கே, ஆம்பளைனா இப்படியா இருக்கணும்?
அப்பா
அப்பா
அப்பா அப்பா
அப்பா.
கடவுளை, என்ன போயிட்டாரா?
அப்பா, இதயம் துடிக்கல தலையாரி.
நல்லா சத்தமா கூப்பிட்டு பாரு.
அப்பா
இன்னும் கொஞ்சம் சத்தமா கூப்பிட்டு பாரு.
அப்பா
அப்படி இல்ல, அப்பா.
அப்பா அப்பா.
என் தங்கம் இல்ல, பையன் கூப்பிடுறது கேக்கலையா? எந்திரி எந்திரிங்க.
ஓ,
ஆ, நல்ல வேளை எந்திரிச்சிட்டாரு. யாரும் பயப்படாதீங்க, மாஸ்டர் யாரோ காப்பாத்தி இருக்காங்க.
ம்,
இல்லனா இவ்வளவு தூரம் போயிட்டு திரும்பி வர முடியாது.
ரொம்ப பிரமாதம். மாஸ்டர் செத்துட்டாருன்னு தான் நானும் நினைச்சேன்.
இவன் இன்னும் போலையா?
ஐயா, மறுபடியும் மயக்கம் போட்டு விழுந்துடாதீங்க. அந்த திருடனை நான் பிடிக்கிறேன்.
நடக்காததை சொல்லி நீங்களே அசிங்கப்படாதீங்க சார். உங்களால இந்த ஜென்மத்துல இந்த திருடனை பிடிக்க முடியாது.
ம் ம் ம்
அவங்கள பிடிக்க முடியாது. மேல அவங்களுக்கு உயர் அதிகாரிகள் அவங்களுக்கு உதவி செஞ்சிட்டு இருக்காங்க.
ம்.
உங்களுக்கும் உங்க உயரதிகாரியா உள்ள உயரதிகாரிக்கும் தெரியும் திருடன் யாருங்கிறது. தெரிஞ்சாலும் பிடிக்க மாட்டீங்களே. ஏன் அப்படி? நீதி நேர்மை நியாயம் உள்ள எந்த போலீஸ் அதிகாரியும் இந்த ஊருக்கு இன்னும் வரல. அதான் விஷயம்.
ஓ, சித்தப்பொண்ணு காக்கி ட்ரெஸ் தானே போட்டுக்கிட்டு இருக்கா, ஏன் அவனை பிடிக்கல?
சித்தப்பா வெறும் ஹெட் கான்ஸ்டபிள் தானே. சித்தப்பாவோட தலையில நீங்க இன்ஸ்பெக்டரா இருந்தா அவர் எப்படி திருடனை கண்டுபிடிக்க முடியும்? இந்த தொப்பியை கலட்டி சித்தப்பா கிட்ட கூட ரெண்டே நாள்ல திருடனை பிடிச்சிருவாரு.
அப்படின்னா ரெண்டே நாள்ல அந்த திருடனை பிடிச்சு உள்ளங்கையில வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுற பாக்குறியா?
ரொம்ப ஆடாதீங்க, சாரோட பெல்ட் கலண்டுற போது.
ம்
அப்பா வாங்க.
இன்னுமா நீங்க போகல?
ம் சரி.
இல்ல போற நேரம் வந்துடுச்சேன்னு சொன்னேன்.
ஆ, நீ எதுக்குடா அவர்கிட்ட போய் அப்படி பேசுற?
அப்படியாவது அவர் கோவப்பட்டு திருடனை பிடிச்சா நாம தப்பிக்கலாம்லப்பா. இவளுடைய கல்யாணத்தை நடத்தணும்ல. நீங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க, நான் மயக்கம் போட்டு விழல, அவ்வளவுதான்.
ஐயோ, மறுபடியும் விழுந்துட்டார்.
என்னைக்கோ செத்து போன ஒரு அம்மாவுக்கு விளக்க வச்சு என்ன திட்டிட்டு போனாங்க. இப்ப என்னாச்சு? எல்லாம் போச்சா? எல்லாம் கெட்டு குட்டிச்சவரா போச்சா?
நீங்க இதுவரைக்கும் யார் கல்யாணத்தையும் கெடுத்ததில்ல.
ஆ ம்
கெடுக்கணும்னு என்ன இருந்துச்சு, ஆனா உங்களுக்கு முன்னால கடவுள் கெடுத்து விட்டாரு. அதான் கடவுளுக்கும் உங்களுக்கும் இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்.
ம்
என்ன?
எஸ். என்ன நாயா கூட மதிக்காம ஆணி பதினாறுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிக்கிறாங்க. நீங்க எல்லாரும் பாருங்க, அன்னைக்கு இந்த ஊர்ல ஒரு கல்யாணம் மட்டும்தான் நடக்கும். அது யாருக்குன்னா நம்ம சந்திரப்பனுக்கும் ருக்மணிக்கான கல்யாணம் தான்.
நீ சந்தோஷமா இரு. அண்ணன் சொன்னா சொன்னதுதான்.
சந்திரப்பன் ருக்மணியோட கழுத்துல தாலி கட்டும்போது இவன் கிடைக்கலையேங்கிற கஷ்டத்துல அந்த வாத்தியாரோட பொண்ணு கத்தி கூப்பாடு போட்டு அலறத இந்த ஊர்க்காரங்க எல்லாரும் கேட்பாங்க.
கேக்குமா அண்ணா?
கேக்கும்.
ஆ
ஓ, கல்யாணம் நின்னு போச்சுன்னு அழுகிற பொண்ணுங்க இந்த காலத்துல இல்ல.
ம்
நிம்மதியா போச்சுன்னு தான் அவங்க இருப்பாங்க.
ஆ
வா.
மச்சான் குடிக்கும் போது தயவு செஞ்சு இங்க நிக்காத.
ஏய், இவர் குடிக்கலாமா வேணாமான்னு முடிவு எடுக்கிறதுக்கு நீ யாருடா? சும்மா ஒண்ணு இவரோட கையை புடிச்சுக்கிட்டு நான் வரல. நம்ம அப்பா சொந்தமா சம்பாதிச்ச எஸ்டேட் வரதட்சணையை எழுதி கொடுத்தது.
அதை எப்ப வாங்குனீங்க?
எஸ்டேட்டை விட ஒரு பெரிய பொண்ணை கட்ட சில டைம் எஸ்டேட்டை எழுதி வாங்க வேண்டியது இருக்கும். ம்
சூப்பர்ண்ணா. நீங்க சொல்லுங்க.
குடிச்சிட்டு தலையில சுயநினைவு இல்லாம பேசுனீங்க, வாயில வந்ததை நானும் பேசுவேன். அப்புறம் உங்களை யாராலையும் காப்பாத்த முடியாது. நீங்க மட்டும் ஆள் இல்ல, நானும் ஆளுதான்.
நீங்க வேற கல்யாணம் பண்ணுங்க மச்சான். உங்க கூட எப்பவும் நாங்க இருப்போம்.
ம் ஐயோ அண்ணா, அப்படி ஒரு ஐடியா உங்களுக்குள்ள வந்துச்சுன்னா அண்ணி கையால தான் உங்களுக்கு சாவு.
ம் ம்
ஆ
அந்த பதினாறாவது நாள் காரியம் நம்ம தான் பண்ண வேண்டியது இருக்கும்.
ம்
ம்.
அதை பண்ணணுமா?
ஏ வேண்டாம். கல்யாணம் நின்னு போனதால உன் பலத்தை இந்த தூணுல காட்டாத.
திருட வந்து திருடிட்டு போறதெல்லாம் சாதாரணமா நடக்கிற விஷயம் தானே. இருந்தாலும் மனுஷனுக்குள்ள இருக்கிற நல்ல விஷயங்களை திருடனால திருடிட்டு போக முடியுமா? இந்த கல்யாணம் நடக்கும்.
நானும் ஒரு திருடன்தான்.
ஆ
சொன்ன நகை இல்லாம நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்.
அப்பா இன்னைக்கு நாலு வாட்டி மயங்கி விழுந்துட்டாரு.
பால்ல நல்லா கசாயம் போட்டு கொடுத்தா அந்த பிரச்சனை சரியாயிடும்.
ம்.
தயவு செஞ்சு யார் மனசும் கஷ்டப்படாம நாம இப்ப பேசலாம். ராதாக்கு கொடுக்க நாங்க தொண்ணூத்தோரு பவுன் சேர்த்து வச்சிருந்தோம்.
ஆ.
நிச்சயம் பண்ண தேதியில எப்படியாவது கல்யாணத்தை பண்ணணும். வீடு சொத்து எல்லாத்தையும் வித்தாவது கல்யாணத்துக்கு பிறகு அந்த பணத்தை கொடுத்துட்றோம்.
திருடன் திருடிட்டு போனான்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த நகையை எங்களுக்கு காட்டுங்க.
கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்குல்ல. ராதாக்கு கொடுக்கறேன்னு சொன்ன நகைய மறுபடியும் ரெடி பண்ண சொல்லி அப்பா கிட்ட போய் சொல்லு. அப்பதான் சொன்ன முகூர்த்தத்துல கல்யாணம் நடக்கும். இல்லனா இவன் வேற பொண்ணுக்கு தாலி கட்டுவான்.
வேற எந்த பொண்ணுக்கும் நான் தாலி கட்டலனா?
நீ கட்டலைன்னா நான் கட்டுவேன்.
இங்க எங்கேயாவது தண்ணி கிடைக்குமா?
என்னாச்சு, தாக்கமா இருக்கா?
அப்படியே போனா ஒரு கோயில் குளம் இருக்கு.
நான் என் வீட்டுக்கு வரமாட்டேன். நான் குளத்துல போய் சாக போறேன். நீங்க விவரத்தை போய் என் வீட்டுல சொல்லிடுங்க.
தண்ணியில விழுந்து செத்துட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுமா? சரி, என்ன இதெல்லாம்? அப்படி கல்யாணம் எல்லாம் நின்னு போகாது. எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்த கல்யாணம் அது. அது நடத்தாம போனா இந்த ஊர்ல மேஸ்திரியால இருக்க முடியுமா? அந்த குளத்தை தண்ணி இருக்குன்னு யாரும் அவங்க கிட்ட சொன்னது?
நான் தற்கொலை பண்ணும்போது அங்க இருந்துச்சு, இப்ப இருக்கான்னு எனக்கு தெரியல.
ஓ
சகாதேவன்.
தினகரா, ஒரு நிமிஷம். எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. எங்க அப்பனுக்கு இப்படி ஒரு முகமும் இருக்கு. எங்க அப்பனுக்கு மரியாதை கொடுக்கணும்னு வாத்தியார் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. இல்லைன்னா எங்க அப்பனுக்கு ரெண்டு வச்சிருப்பேன்.
அது பண்ணணுமா?
பண்ணணுமா வேணாமான்னு இன்னும் முடிவெடுக்கல. கவலைப்படாதீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்தேன். ராதாவை கல்யாணம் பண்ணிக்கிற பையனுக்கு ஒரு அப்பா இருக்கணும்னு உங்களுக்கு ஏதாவது கட்டாயம் இருக்கா?
அப்படி எந்த கட்டாயமும் இல்லை.
ஆ
ஆனா கல்யாணம் முடிஞ்ச பிறகு ராதாக்கு உங்க அப்பாவை பார்க்கணுன்ற ஆசை இருக்கு. ராதாவையும் புருஷனையும் குழந்தையும் கண்கொட்ட பார்க்கணும்னு அம்மா எப்பயும் அப்பா கிட்ட சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியும்.
சரி, நான் அதை ஒத்துக்கிறேன்னு அம்மா கிட்ட அப்பாவை சொல்ல சொல்லுங்க. உங்களோட தங்கச்சி ராதான்னா இந்த சகாதேவனுக்கு உயிர். ஒரு திருட அந்த நகையை எடுத்துட்டு போயிட்டாங்கிறதுக்காக நான் அவளை விட்டுருவேன்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? எவன் சம்மதிக்கலனாலும் ஆணி பதினாறு அன்னைக்கு உங்க தங்கச்சி கழுத்துல தாலி கட்டுறதுக்கு இந்த சகாதேவன் வருவான்.
நீங்க சகாதேவன் இல்ல, சகாதேவா கடவுள்.
பின்ன ஆ, அது தெய்வம் கொடுக்கும்போது நான் வாங்கிக்கிறேன்.
இந்த நல்ல மனசு கடவுளுக்கு தான் இருக்கு. ஓ,
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம இப்படி கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறது எங்க அப்பனுக்கு தெரிய வேண்டாம்.
ஓ, நீங்க போங்க மச்சான், யாருக்கும் தெரியாது.
தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும். என்ன ரூம்ல வச்சு பூட்டிடுவான்.
தைரியமா போங்க போங்க.
ம்.
ம் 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 ம்
அப்பாடி, இப்பதான் நிம்மதியா இருக்கு. இந்த வழியில தானே கோயில் குளம் இருக்குன்னு சொன்னீங்க, குளிச்சுட்டே போவாங்க.
ம் கிருஷ்ணா, ரெண்டு ஒண்ணு தாண்டா ஐயப்பா.
அது கிருஷ்ணன்ல ஐயப்பன்.
ஆயப்பா,
ஐயோ அம்மா,
என் தங்கச்சியோட விஷயத்தை யோசிக்கும் போது என்ன பண்ண போறோன்னே தெரிய மாட்டேங்குது.
அம்மா, ஐயோ அம்மா, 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 அடிச்சு சாவடிக்கிறாங்க.
யாரோ கத்துறாங்க, என்ன சத்தம்?
பிடிச்சிட்டாங்க, திருடனை பிடிச்சிட்டாங்க. அந்த ஜீப்ல கூட்டிட்டு போறாங்க.
கையை காட்டியும் ஜீப்பு நிறுத்தல. திருடனோட லுங்கி வச்சுதான் பதினஞ்சு கிலோமீட்டர் கழிச்சு நாயை வச்சு மோப்பம் பிடிச்சு பிடிச்சிருக்காங்க.
ஓ,
பெரிய திருடனா நீ? உன்னை என்ன பண்ண பாரு. உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்திருப்பேன்.
இனி எந்த பிரச்சனையும் இல்ல வாத்தியாரே. அவனை அப்படியே சக்கையா புழிஞ்சு வெளியே எடுத்துருவாங்க வாத்தியாரே.
அப்படியே புளியிறப்ப அவன் க்ளோஸ் ஆயிட்டான்னா அப்புறம் திருடின பொருளும் க்ளோஸ் ஆயிடும். அதான் பயமா இருக்கு.
நான் யாரு நினைச்சேன்?
நல்லா அடிக்கிறார்ல. உண்மையை சொல்லணும்னா இந்த விஷயத்தை நம்ம ஒரு விழா மாதிரி கொண்டாடணும்.
ஒரு அம்மா பெத்த பையனை தான் உள்ள போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டு நீங்க எல்லாம் சந்தோஷப்படுறீங்களா?
ஒரு அம்மா கஷ்டப்பட்டு சேர்த்த நகையை தானே அவன் திருடினா. நீங்க அதை மறந்துட்டீங்களா? நீ வாசிக்கிட்டு போய் வெடியெல்லாம் வாங்கிட்டு வா, நான் சொன்னேன்னு சொல்லு.
ஏ பட்டாசு வெடியெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். யாராவது ஒருத்தர் போய் அவனை அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்க. இல்லைன்னா நான் போய் சொல்றேன்.
இல்லப்பா, இந்த குரல் எங்கேயோ பழக்கப்பட்ட குரலாவே தெரியுது. இவ்வளவு பழக்கப்பட்ட திருடன் யாரா இருப்பா?
டேய் வாடா. மாஸ்டர், இதோ உங்க திருடன். என்னோட அடி எப்படி இருந்தது
அப்பா?
தினகரா,
இது நம்ம சகாதேவனாச்சு. மச்சான் மச்சான், நீங்க எப்ப திருடனா நீங்க?
நான் திருடல மாப்பிள்ள, நான் இப்பவும் சகாதேவன் தான்.
மச்சானா?
ஆமா, இந்த சகாதேவன் தான் என் தங்கச்சி கட்டிக்க போறது.
அது எனக்கு தெரியாதே.
துவைச்சு காய போட்ட வேட்டிய யாரோ திருடிட்டு போயிட்டாங்கன்னு நான் இவர்கிட்ட பல தடவை சொன்னேன், இவர் கேட்கல.
எல்லா திருடங்களும் அப்படித்தானே சொல்லுவாங்க. இவன் லுங்கி தான் எங்களுக்கு கிடைச்ச ப்ரூஃப். இந்த ப்ரூஃப் போதும், எந்த திருடனா இருந்தாலும் பிடிச்சிடலாம்.
லுங்கி மட்டும்தான் திருடு போச்சா?
ஒரு ப்ளூ அண்டர்வேரும் காணாம போச்சு. அதை போட்டுக்கிட்டு எவனாவது எங்கேயோ திருட போனான்னு வை, நான் காலி. நான் வேற எங்கேயாவது போய் படுத்துக்கிறேன். இந்த நிலைமையில நான் வீட்டுக்கு போக மாட்டேன்.
கல்யாணத்துக்கு வச்சிருந்த நகையை திருடினது கூட பொறுத்துக்கலாம். ஆனா கல்யாண மாப்பிள்ளையே திருடன்னு ஆகிட்டாங்களே.
சகாதேவனோட லுங்கி திருடு போனதும் ராதாவோட நிச்சயம் நடந்ததும் ஒரே நாள் தான். நிச்சயம் மதியத்துக்கு முன்னாடி, லுங்கி திருடு போனது அன்னைக்கு சாயங்காலம்.
ஆ,
அதே லுங்கியை வச்சு இங்க திருட வந்தது அன்னைக்கு ராத்திரி.
இந்த அப்படி
திருடன் எதுக்காக அந்த லுங்கியை வச்சு என்ன போத்துனா?
அது அவனா போத்தி விட்டானா இல்ல அவங்கிட்ட நீ எடுத்து போத்திக்கிட்டியான்னு அப்படின்னு அவன் கிடைச்சாதான் தெரியும். சகாதேவனோட லுங்கி இங்க இருந்தா விசாரணை சகாதேவன் பக்கம் திரும்பும். அது திருடனுக்கும் தெரியும், திருடனை அனுப்புனவனுக்கும் தெரியும்.
சகாதேவனை திருடனாக்குறதுல அவனுக்கு என்ன லாபம்?
சகாதேவனை திருடன் ஆகிட்டா கல்யாணம் நின்னுடுமே.
ஆ
தங்கம் திருப்பி கிடைச்சாலும் திருடின ஒருத்தனுக்கு நம்ம ராதாவை கல்யாணம் பண்ணி கொடுப்போமா?
ஆ அது யாரு இவ்வளவு பெரிய புத்திசாலி?
அதனாலதான் ராமசாமி குரூப். ராமசாமியை தவிர ஒரு பெரிய திருடன் இருப்பான்னு எனக்கு தோணல. உடம்புல எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு கத்தி எடுத்துக்கிட்டு வந்தது ராமசாமி கிடையாது. ஆனா இந்த மாதிரியான வேலை செய்யறதுக்கு ராமசாமி கிட்ட நிறைய பேர் இருக்காங்கல்ல. எனக்கு தெரிஞ்சு நம்ம நகையெல்லாம் ராமசாமி வீட்டில தான் இருக்கும். ஆணி பதினாறு முடியிற வரைக்கும் அந்த ஆள் அதை விற்க மாட்டான். புதையில காக்குற பூதம் மாதிரி அதை பத்திரமா வச்சிருப்பான்.
அதை ஏன் அந்த ஆள் விற்க மாட்டான்?
வித்ததுக்கு பிறகு போலீஸ் பிடிச்சா அது நம்ம கிட்ட தான் வரும்னு அவனுக்கு நல்லா தெரியும். அப்ப கல்யாணமும் நடக்கும். அதனாலதான் ஆணி பதினாறு வரைக்கும் அந்த நகையை விற்க மாட்டான்னு நான் கண்டிப்பா சொல்றேன்.
இவ்வளவு கன்ஃபார்மா சொல்றதுக்கு நீ யாருடா? C idea?
இல்ல, பிரசிடென்ட் கிட்ட அவார்டு வாங்கின நாராயணனுடைய பையன் தினகரன். இல்ல, நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசுவோம்.
அப்படியா இருந்தா இனி நம்ம எதுவும் யோசிக்க வேண்டாம். போலீஸ கூட்டிட்டு போவோம், குறுப்பு கையில விளக்க மாட்டுவோம், புடிச்சு ஜெயில போடுவோம். ஏன் நம்மளால முடியாதா?
சந்திரப்படம் தூக்குனா என்ன?
அப்படி செஞ்சா உள்ள போன வேகத்துல ராமசாமி வெளியில வந்துடுவான். அவனுடைய பவரை யூஸ் பண்ணி இந்த ஊரை குட்டிச்சவர் ஆக்கிடுவான்.
பாக்குறதுக்கு அப்படியே நல்லவன் மாதிரியே தெரிவான். ஆனா மனசாட்சியே இல்லாத மிருகம் அவன். அவன் கூட மோதும் போது பார்த்து மோதணும்.
இனியும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாருக்கும் வயசாயிடும். நம்மளுடைய விளையாட்டை இப்பவே ஆரம்பிக்கணும்.
திருடு போன எல்லா நகையும் ராமசாமி குரூப் வீட்டுல இருக்கும். போலீஸோட உதவி இல்லாம நாம எல்லாத்தையும் திருப்பி எடுக்கணும். நம்ம வேலை அவ்வளவுதான்.
அப்படின்னா திருடணுமா?
நம்மளுடைய பொருளை நமக்கு தெரியாம ஒரு ஆளை எடுத்துட்டு போயிட்டான். அதை நம்ம திருப்பி எடுத்துட்டு வரக்கூடாதா? அது திருட்டுனா சொல்லுவாங்க. இந்த ஊர்ல இருக்க எல்லாரும் ஒத்துமையா ஒரே வீட்டுல தங்கி இருக்கோம்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். சந்தேகப்படாம நினைச்சு பாருங்க.
சரி,
இது ஒரு பெரிய வீடு. இந்த வீட்டுல ஒரு பாகத்துல ராமசாமி குரூப், இந்த பக்கம் அதிகாரி, அதுக்கு பக்கத்துல கோவிந்தன், பக்கத்துல பன்னீர், இந்த பக்கம் நாங்க இருக்கோம். இப்படி ஊர்ல இருக்க எல்லாரும் ஒன்னா வாழும்போது இங்க நாங்க தங்கியிருக்க எங்களுடைய ரூம்ல இருந்து ஏதோ ஒரு தேவைக்காக யாருக்கிட்டையும் சொல்லாம பக்கத்து ரூம்ல இருந்த ராமசாமி எடுத்துட்டு போயிட்டார்.
ஆ, இந்த துண்டு, லுங்கி, சீப்பு, முகத்துக்கு போடுற பவுடரு, இதெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட யார்கிட்டையும் கேட்காம இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு பெட்ரூம்லயும் பாத்ரூம்லயும் வைப்பாங்கல்ல, இதெல்லாம் அவங்கள கேட்டுக்கிட்டா நம்மளாம் போய் எடுத்துட்டு வருவோம்.
ம் ம் அதான்
கேட்காம குறுப்பு எடுத்துட்டு போன நம்மளோட நகைய நமக்கு நமக்கு தேவையானப்போ அந்த நகைய திருப்பி எடுத்துட்டு வர போறோம்.
ம் இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கோங்க.
அவ்வளவுதான்.
நல்ல பாம்பை கொல்றதுக்கு நாம ஒரு நல்ல பாம்பா ஆகக்கூடாது. நாம ராஜநாகமா ஆகணும்.
எல்லா விஷயத்தையும் நம்ம ஸ்டைல்ல ஹேண்டில் பண்ணணும். இந்த சூழ்நிலையில நாம ராஜநாகமா ஆகலைன்னா இந்த ஊரும் தப்பிக்காது, நாமளும் தப்பிக்க முடியாது.
இன்ஸ்பெக்டர்கிட்டையும் கமிஷனர்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு போனோம்னா கமிஷனும் ரொம்ப ஆகும், டைமும் வேஸ்ட் ஆகும். ராமசாமி அதை வித்துருவான்.
குரூப் வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் திருப்பி எடுக்கிறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். யார் யார் வரேன்னு மட்டும் சொல்லுங்க.
அந்த குறுப்பு அந்த குறுப்போட ஆளுங்களை தவிர்த்து இந்த ஊர்ல எல்லாருமே நம்ம பக்கம்தான்.
ஆ.
நாளைக்கு காலையிலேயே நம்ம சாமிக்கு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு நம்மளுடைய வேலையை ஆரம்பிப்போம்.
அப்படின்னா கலாச்சாரத்தை பின்பற்றி எந்த ஒரு தடையும் இல்லாம நாம நினைச்சது நடக்கட்டும்.
அதேதான்.
ஆ, கண்ணை மூடி வேண்டுவோம்.
ம்.
சரி.
குடோன்ல ஜாமான்களை அடுக்கி வச்சு மாச கணக்காச்சு. ம், ஆணி பதினாறு பிப்ரவரி பதினாறுலாம் வந்துடும்.
ஆ
அண்ணா, சரக்கை டயத்துக்கு அனுப்பலைன்னா ஏலம் கேட்ட காசு கூட உங்களுக்கு கிடைக்காது. பரவாயில்லையா?
டேய், எனக்கு நீ சொல்லி தராத. என்கிட்ட இருக்கிற அந்த சரக்க நான் பீஸ் பீஸா விற்பேன்.
ஹைதராபாத்ல எடுத்த பித்தளை ஆர்டரை பெங்களூருக்கு அனுப்ப வேண்டாம், அதை நேரா துபாய்க்கு அனுப்பிடு. நான் அங்க இருக்கிறவங்களுக்கு தான் பிசினஸ் பேசிக்கிறேன்.
ஐயோ அம்மா, அது பித்தளை இல்ல, வெறும் பாலிசு. அதுக்கு கால் காசு கூட தேராது.
துபாயில் இருக்கிற கோல்டுக்கு கால் காசு தேராது, அதனால தான் நான் அங்க அனுப்புறேன். டே ஊத்துறா.
அண்ணா, நான் இன்னைக்கு ஃபுல்லா குடிக்க போறேன்.
ம்,
நீங்க?
நானும் தான்.
ம், சோடா மே.
நீயே குடி.
குடிச்சு முடிக்க இன்னும் லேட் ஆகும். நாம உள்ள போகும்போது அங்க எல்லாரும் சுயநினைவு இல்லாம இருக்கிறது நல்லது.
எல்லாரும் மட்டி ஆயிட்டாங்கன்னா யார்கிட்ட எங்க போய் நகை கேட்கறது? ஆ, நாய் கத்துது.
ஐயோ, அது நாய் இல்ல, அப்பா கோவம் வந்து அப்படிதான் சவுண்ட் வரும்.
நீ உள்ள போனா இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான். நீ இங்க உள்ள போக வேண்டாம்.
பழசு ஞாபகம் இருக்கா? ராமசாமி குரூப் என்னென்ன பண்ணாங்கன்னு அதை நீங்க இன்னும் மறக்கலையே.
ஆ,
நீங்க ஏன்பா கவலையா இருக்கீங்க?
நேர்மையா இருந்ததுக்காக பிரசிடென்ட் கையில இருந்து அவார்டு வாங்கின ஒரு ஸ்கூல் வாத்தியார். அப்படிப்பட்ட நான் திருட வேஷம் போட்டு இங்க வந்து இருக்கேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அந்த மெடலை வித்து தானே நீங்க ராதாக்கு ஒரு செயினை வாங்கி போட்டீங்க.
ஆமா.
அந்த செயினையும் சேர்த்து எடுக்கிறதுக்கு தான் நம்ம உள்ள போக போறோம். இந்த நியூஸ் பிரசிடென்ட்டுக்கு போனா பிரசிடென்ட் இந்த மாதிரி வேஷம் போட்டு நம்ம கூட வந்துட போறாரு. நீங்க தைரியமா இருங்க, நாங்க தான் இருக்கோம்ல. அப்பா என்ன பண்றீங்க? கொஞ்சம் ஆடாம இருங்க.